வடசென்னை தொகுதி கண்டு கொள்ளப்படாத ஒரு தொகுதியாகவே இருப்பதாக வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். திருவொற்றியூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
வடசென்னை ஒரு கண்டுகொள்ளப்படாத ஒரு பாராளுமன்ற தொகுதி. எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆளுங்கட்சியாக தமிழ்நாட்டிலே இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, இங்கு 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் ஆளுகின்ற போது இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு கல்லையும் தூக்கி அருகிலே வைக்கவில்லை. எந்த விதமான வளர்ச்சி பாதைக்கும் இந்த பாராளுமன்ற தொகுதியை இட்டு செல்லவில்லை என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் 17 ஆண்டுகள் கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை. பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து போராடி அதை வெற்றி கண்டிருக்கிறார்கள். கடந்த 3 மாதத்துக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடந்தேறி இருக்கிறது, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரும் பாடுபட்டு அவர்கள் நடத்திய போராட்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த HRNC இருக்கிற இந்த கோயில் அரசு கோயில் இன்னும் சரியாக பராமரிக்கப்படவில்லை. மழை வந்தால் ஒழுகுகிறதா இல்லையா என்று உள்ளே சென்று பார்த்தால் தெரியும். மழை வரப்போகிறது, இந்த ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இப்படி போயிடுச்சுன்னா வந்துடும், மறுபடியும் அந்த பிரச்சனைகள் வந்துடும். ஆகவே இவர்களிடம் எது இருந்தாலும் சரியாக வைக்க மாட்டார்கள், சரி செய்வது போல நடிப்பார்கள், அவ்வளவுதான். நடிப்பை பிரதானமாக கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறவர்கள்.